சார். சரிங்களா? இவர் வந்து திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இது எல்லாமே வந்து இருக்கு சார். சரிங்களா? அதனால் இவர் தான். ஆ சொல்லுங்கள்.
சார் வணக்கம். இந்த மாதிரி நான் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன். இந்த மாதிரி துர்காப்பூரில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்போது நம்ம வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. கால் ரொம்ப பழுதாயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அது கல்கத்தாவில் சேர்ந்துருந்தோம். அப்படிங்கும்போது எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா All India National Highway Driver அசோசியேஷன்லேருந்து அவங்களா ஃபோன் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் பெரியசாமி அண்ணன் அவங்களா என் நம்பரை கண்டுபிடிச்சி ஃபோன் போட்டு என்னாச்சு ஏதாச்சுங்கிறத கேட்டாருங்க. அப்படிங்கும்போது இது மாதிரி எங்களுக்கு உதவிகள் எதுவும் கிடைக்கலங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிவித்தோம். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நம்ம டிரைவர் மூலிமா அவங்க வந்து எங்களை பார்த்துட்டு நம்ம இந்த தளத்தில் பயணிக்கும் டிரைவர்களை வந்து பேசி இது மாதிரி நம்மளோட டிரைவராக பயணிக்கிற ஒருத்தருக்கு இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நம்மளால் முடிந்த உதவிகளை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசினாருங்க. அப்படிங்கிற முறையில் நீங்கள் எல்லாம் உதவி செஞ்சீங்க. உதவி செஞ்ச அனைத்து டிரைவர்களுக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னாலையும் என் குடும்பத்தினாலையும் எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி எனக்கு இந்த பிரச்சனையும் போது நம்ம தலைவர் பெரியசாமி அண்ணன் தான் ரொம்ப மெனக்கிட்டு நைட்டும் பகலும் நானும் ஃபோன் பண்ண முடியாமல் இருந்தாலும் அவர் ஃபோன் போட்டு என்னாச்சு ஏதாச்சுங்கிற தகவலை டெய்லியும் கேட்டுக்கிட்டாருங்க. கேட்டுக்கிட்டு வேணுங்கிற உதவியை எங்களுக்கு ரொம்ப நல்ல முறையாக பண்ணி கொடுத்தாரு. அவர் தலைவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி எனக்கு உதவி புரிஞ்ச நம்ம சங்கத்தில் பயணிக்கிற டிரைவர் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட கால் சரியானதுக்கு அப்புறமும் என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ நம்ம சங்கத்துக்கு நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வேங்கிறதையும் இந்த பதிவு மூலமாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் வீட்டுக்காரர் கல்கத்தாவில் ஆக்சிடென்ட் ஆனப்போ எனக்கு ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நான் அங்கே போய் சேர்ந்துட்டேன். அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறமும் என்கிட்ட காசு அவ்வளோக்காலம் நான் இங்கேருந்து கொண்டுட்டு போகல. இந்த அண்ணன் நம்பர் தெரிஞ்சு இவங்களே ஃபோன் போட்டதுக்கப்புறம் நானும் பேசினேன். சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை.
பெரியசாமி அண்ணன்.
அதுக்கப்புறம் இந்த பெரியசாமி அண்ணனுக்கு நான் ஃபோன் போட்டு உடனே காசு கேட்டது 5000 ரூபா போட்டு விட்டாங்க. சாப்பாடுங்க பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கங்க அப்படின்னாங்க. திருப்பி என் வீட்டுக்காருக்கு ஆப்ரேஷன் செலவுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்து என் வீட்டுக்காரை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் சொல்லுவேன்.
பேசுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ட்ரெயின் என் வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து வர்றதுக்கு ட்ரெயினுக்கு காசு இல்லை, எதுக்குமே காசு இல்லை. உடனே ஃபோன் போட்டதையும் ட்ரெயின் செலவு, ஆம்புலன்ஸுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து எங்கள் ஊரில் சேர்த்த வரையுமே காசு கொடுத்தது பெரியசாமி அண்ணா தான் கொடுத்து உதவி பண்ணாங்க. இப்போவும் இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அவர் கொடுத்த காசை வச்சு தான் பில்லு கட்டினேன். இப்போவும் திருப்பியும் காசு கொண்டாந்து கொடுத்துருக்காங்க ஆப்ரேஷன் பண்ண சொல்லி.
உதவி செஞ்சு எல்லா டிரைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் வீட்டுக்காரை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த அசோசியன்ஸ் பெரியசாமி அண்ணனுக்கும் நன்றி, எல்லா டிரைவருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். All India National Highway Drivers Union. இப்போ நம்ம வந்து திண்டுக்கல்ல வந்து வந்திருக்கோம். இந்த ஓட்டுநர் கர்ணன் அவர் வந்து 17ஆம் தேதி துர்காப்பூர்ல, வெஸ்ட் பெங்கால் மாநிலம் துர்காப்பூர்ல வந்து வாகனம் விபத்தாயிடுச்சு. அதில் வந்து இடது பக்கம் கால் வந்து ரொம்ப அடிபட்டு இருந்தது. ஆனால் எல்லாருமே வந்து உரிமையாளர்கள் சங்கம் எல்லாருமே அந்த வீடியோ வைரலான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு உரிமையாளர் வந்து அவரோட கஷ்டத்துக்காக வந்திருப்பார். நான் இந்த முதலே போச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் இப்படிதான் பொழைக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையாளர் வந்து வீடியோ போட்டிருப்பாரு. அந்த வீடியோ கிட்டத்தட்ட நம்மளுடைய All India National Highway Drivers யூனியன்ல போட்ட அந்த வீடியோ வந்து 37 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த உரிமையாளர்களுக்கு சப்போர்ட் பண்ண உரிமையாளர்கள் சங்கம் வந்தாங்க. ஆனால் நம்மளுடைய கணிப்பு சரி, இவ்வளோ தூரம் வந்து அடிபட்டிருக்கு, அப்போ டிரைவருக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நானாக தான் வந்து உரிமையாளர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி, அந்த உரிமையாளர் வந்து ஃபோன் பண்ணி நம்ம கேட்டதுக்கு அப்புறம் நம்பர் கொடுத்தாரு. அப்புறம் நம்பர் கொடுத்து நான் பேசும்போது இவங்க இந்த அம்மா கிட்ட நான் கேட்டேன். இவங்க கிட்ட, உங்க பேர் என்ன? வனிதா. இவங்க கர்ணன் அவங்களுடைய ஒய்ஃப் வனிதா, அவங்க கிட்ட வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க தான் ஃபோன் எடுத்தாங்க. என்னம்மா ஆச்சு, இந்த மாதிரி வந்து சங்கத்துல வந்து அவங்க வசூல் பண்றாங்க, இன்னொரு அமைப்பு வசூல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்போது, ஏன்னா எங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாதுன்னா, இதுவரை எங்களுக்கு யாருமே எந்த ஒரு ஃபோனும் பண்ணதில்லை, மொத மொத ஃபோன் பண்ணது நீங்க தான், மற்ற யாருமே எங்களுக்கு ஃபோன் பண்ணதில்லை, என்னாச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே கேட்கல அப்படின்னாங்க. என்னம்மா என்ன சூழ்நிலை அப்படிங்கும் போது அப்போதான் வந்து அந்த நடந்த ஆக்சிடென்ட் இது எல்லாமே வந்து போட்டோ பிடிச்சி அனுப்பிவிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து இடது கால் வந்து முழுமையாகவே இல்லாத மாதிரி அந்த ஸ்கேன் எக்ஸ்ரே எடுத்ததில் வந்து முழுமையாக எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருந்தாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் நம்ம உங்களுக்காக நம்ம சங்கம் வசூல் பண்ணோம், உங்களுக்காக வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஓட்டுநர்கிட்டையும் கேட்டு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணுறோமா அப்படின்னு சொன்னோம். சரிங்கண்ணா கொஞ்சம் பண்ணுங்கண்ணா அப்படின்னாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் போச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டையும் போகல. லாஸ்ட்டாக வந்து அவங்க ஓட்டுநருடைய மனைவி சாப்பாட்டு கூட வழி இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா, கல்கட்டாவில் இருக்கும், யாரு என்னன்னு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க அழுத ஒரு காரணத்தினால உடனே வந்து நம்ம வசூல் பண்ணவங்க இன்னொரு அமைப்பு வசூல் பண்ணவங்க கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு என்னாச்சு ஏதாச்சு, ஏன் வசூல் பண்ணீங்களே, ஏன் டிரைவரை பார்க்காம விட்டீங்க, டிரைவர் எப்படி பண்ணுவாங்க, டிரைவர் எப்படி மீண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவில் All India National Highway Drivers Union தமிழ்நாட்டு குழுவில் நம்ம போட்டதுக்கு அப்புறம் அந்த உதவி பண்ண போயிருக்காங்க. இருந்தாலும் எங்க ஓட்டுநருக்கு உதவி செஞ்ச அந்த அமைப்புக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். அதே போல நம்ம ஓட்டுநர் அமைப்புல இருந்த நம்ம நண்பர்கள் அனைவருமே உங்களால முடிஞ்ச தொகையை 251 ரூபாய் என்கிற ஒரு ஸ்கேனிங்ல வந்து 136 பேர் செலுத்திருக்கீங்க. மேலும் நண்பர்கள் உதவி செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு முதல்ல உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்த ஒரு கடவுள் குணம் படைத்த ஓட்டுநர்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதே போல நம்ம ஓட்டுநர் சமுதாயம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து வீழும் போது கை கொடுத்து தூக்க நம்ம பல பேர் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தாவே அவங்களுக்கு பாதி நோய்கள் வந்து குணமாயிடும். நம்ம எல்லாருமே வந்து வாகனத்துல போகும்போது ஒரு தனிநபராக தான் போவோம். ஆனா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சங்கம், ஒரு கூட்டமைப்பு, ஒரு சப்போர்ட்டிவ் ஒரு குழு இருக்கு அப்படின்னு நினைச்சாவே அவங்களுடைய முழு தைரியம் வந்துடும். எதுவா இருந்தாலும் துணிஞ்சு நிற்பாங்க, எதுவா இருந்தாலும் எதுலையும் சாதிச்சு போவாங்க. மரணத்தை எதிர்கொண்டவன் வெற்றியை தொடுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க எதானாலும் பார்க்கல, எனக்கு குழு இருக்குங்கிற ஒரு தைரியத்துல அவங்களுடைய பயணங்களை வந்து மேற்கொள்வாங்க. உதவி செஞ்ச எல்லா ஓட்டுநருக்கும் நன்றி நான் தெரியப்படுத்திக்கிறேன். இவங்க கர்ணன் அவருக்கு வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம விசாரிக்கும் போது டிஸ்சார்ஜ் ஆகிக்கலான்ட்டாங்க. டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம், ஒரு 5 நாள் கழிச்சு திரும்பி வர சொல்லியிருக்காங்க. எலும்பு எல்லாமே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்ச எலும்பு எல்லாமே கூடிக்கிட்டு இருக்கு. இது திரும்பி வந்து அந்த பிளேட் வச்சு அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வேலை வரும். ஒரு 5 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 1.5 மாதம் ஆகும், அது சேர்த்து 1.5 மாதம் ஆகும். இதுக்கு மேலே அவங்களுக்கு எல்லா தைரியமும் வந்துருச்சு, எல்லா சப்போர்ட்டும் வந்துருச்சு. இதுக்கு மேலே அவங்க ஏந்திரிச்சு நடக்க போறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் டியூட்டிக்கும் வர போறாரு. இந்த உதவிக்கு நம்ம ஒரு நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பா நம்ம குழுல எத்தனையோ பேர் இருக்கிறீங்க, எதுக்கு எதுக்கோ தேவையில்லாம பண்றீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நம்ம உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்தா, நம்ம ஒருவர் விழுந்தா கூட எல்லாரும் கை கொடுத்து தூக்கலாம். கை இல்லை, ஒரு விரல் கொடுத்தாவே போதும், ஒரு நகம் கொடுத்தாவே போதும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். நம்ம ஓட்டுநர்கள் சமுதாயம் வென்றெடுக்க நம்ம எல்லாருமே வந்து ஒற்றுமையா செயல்படுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.